ஓம் எனும் சேனல் மூலமாக திருவாரூரில் மனுநீதி சோழன் என்றொரு சோழன் நாட்டை ஆண்டு வருகிறான்.
ஆன்மீகம்
நான் ஆரம்பத்திலே சொல்லுவேன், உங்களுக்கு நான் எப்பயும் சொல்லுவேன், ஒவ்வொருத்தருடைய செய்கைகளையும் அது உண்மையானதா என்று பகவான் நம்மளை சோதிப்பார். கைலாயத்தில் இருக்கக்கூடிய சிவபெருமானும் பார்வதியும் பேசி கொண்டிருக்கிறார்கள். அப்பொழுது பார்வதி தேவியார் சொல்கிறார், மனுநீதி சோழன் உண்மையிலேயே மனுநீதி கொண்டவன் தானா, அல்லது மனுநீதி சோழன் என்ற பெயர் எடுப்பதற்காக அவர் இப்படி எழுந்து கொண்டிருக்கிறாரா என்று எனக்கு தெரியவில்லை. நீங்கள் அவரை சோதித்தே தீர வேண்டும் என்று சிவபெருமானிடம் தாயார் சொல்கிறார். உடனே சிவபெருமான், சரி நீ என்ன சொன்னாலும் கேட்கிறேன், அவர் ஆனால் என் மீது உண்மையான பக்தி கொண்டவர், இருந்தாலும் நீ சொல்ற உன்னுடைய வேண்டுகோளை ஏற்று நான் செய்ய சொல்றேன் அப்படின்னு சொல்றார். உடனே ரெண்டு பேரும் தாயாரும் சிவபெருமானும் திருவாரூரில் இருக்கக்கூடிய தெற்கு ரத வீதி, அதாவது அது ஏன் தெற்கு ரத வீதின்னு வந்துன்னா ஆழித்தேர் ஓடக்கூடிய இடம், மிகப்பெரிய ரோடு. அந்த ரோடு அது அவ்வளோ பெரிய ரோட்டில் சிவபெருமானும் தாயாரும் ஓடி ஆடி பசுமாடாகவும் கண்டுக்குட்டியாகவும் ஓடி ஆடி விளையாடுறாங்க. ஓடி ஆடி இப்படி விளையாடிக்கிட்டு இருக்கும்போது மனுநீதி சோழனுடைய மகன் இருக்கான். அந்த மகன் தேர் ஓட்டுறதுல ரொம்ப கெட்டிக்காரன். அவன் தேரை ஓட்டினான்னா இந்த காலத்து பசங்க வண்டி ஓட்டுற மாதிரி சும்மா பறக்கும், அந்த மாதிரி தேர் ஓட்டுவான். அப்படி ஓட்டும்போது அந்த தேரை ஓட்டும்போது அந்த குறுக்காலேயே ஓடிக்கிட்டு இருக்கக்கூடிய பசுமாடு கண்ணுக்குட்டியும் கவனிக்காமல் அதன் மேலே தேரை, கண்ணுக்குட்டி மேலே தேரை ஏற்றிடுறார். ஏற்றிட்டு போயிடுறாப்புல மனுநீதி சோழனுடைய மகன். அப்பொழுது உடனே அந்த மாடு வந்து நேராக அந்த மனுநீதி சோழன் வந்து அவருடைய வாயிலில் வந்து ஒரு மணி ஆராய்ச்சி மணி ஒன்று கட்டியிருக்கார். அந்த ஆராய்ச்சி மணி அடித்ததே கிடையாது. ஆனால் அன்னைக்கு தான் அந்த பசு மாடு அந்த ஆராய்ச்சி மணியை அடிக்கிறது. சபையில் எல்லாரும் உட்காந்துருக்காங்க, என்ன ஆராய்ச்சி மணியை ஒடிக்கிறது என்னன்னு தெரியலையே, போய் பாருங்க அப்படிங்கிறார். போய் பார்த்தா வாசலில் பசு மாடு மணி அடிச்சுக்கிட்டு இருக்கு. உடனே மன்னர்கிட்ட வந்து சொல்கிறாங்க, மன்னர் பெருமானே, வாசலில் பசுமாடு மணி அடிச்சுக்கிட்டு இருக்கு, அதுதான் பசுமாடு தானேன்னு அலட்சியப்படுத்தாங்க, அதுவும் ஒரு உயிருள்ள ஜீவன் தான், அதை உள்ளே அழைச்சிட்டு வாங்க, அது என்ன நீதி கேட்கிறதோ அதை நம்ம செய்வோம் அப்படின்னு ராஜா சொல்கிறார். உடனே மந்திரி போய் அந்த மாட்டை உள்ளே அழைச்சிட்டு வர்றாங்க. அந்த மாடு ஒன்று என்னுடைய கண்ணுக்குட்டியோட நான் தேரோடு மீதியில் ஓடி ஆடி விளையாடிக்கிட்டு இருந்தேன். அப்போ அந்த நேரத்தில் உங்களுடைய மகன் மிகப்பெரிய வேகத்தில் தன்னுடைய தேரை ஓட்டிக்கிட்டு வந்தாப்புல அதில் சக்கரத்தில் மாட்டி என் கண்ணுக்குட்டி இறந்து போயிடுச்சு, அதுக்கு நீங்கள் நீதி வழங்கணும் அப்படிங்கிறார். உடனே அவர் சொல்கிறார், ராஜா, மகனாக இருந்தா என்ன, யாராக இருந்தா என்ன, என்னை பொறுத்த வரைக்கும் நீதி தான் முக்கியம். நான் நீதிக்கு தான் அடிபணிவேன், நீதி தான் எனக்கு முக்கியம். என்ன செய்யணும்னு நீ சொல்லு, அதை நான் செய்கிறேன் அப்படின்னு அந்த மாட்டுக்கிட்ட மன்னர் சொல்கிறார். உடனே மாடு என்ன சொல்கிறது, நீங்கள் தேர் ஓட்டணும், அந்த தேரோட்டுற வீதியில் உங்கள் மகனை கட்டையில் கட்டி வச்சுக்கணும், அந்த தேர் மூலமாக உங்கள் மகனை நீங்கள் அடித்து கொல்லணும், இதுதான் என்னுடைய நான் கண்ணுக்குட்டி இழந்ததுக்கு சமமான செய்கை ஆகுங்கிறார். உடனே சரி வா ஆணையிடுறார் மந்திரிக்கு, ஆணையிடுங்கள், மகனை கொண்டு போய் மரத்தில் கட்டி வைங்க, தேரோட வீதியில் தேரை ரெடி பண்ணுங்க, நான் வந்து தேரை ஓட்டுறேங்கிறார். எல்லாரும் சொல்ல வேண்டாமா ராஜா, உங்களுடைய ஒரே மகன், அவனை போய் நீங்கள் அடித்து கொண்டுடாங்க, வேண்டாம் அப்படிங்கிறாங்க. அதெல்லாம் கிடையாது, என்னை பொறுத்த வரைக்கும் மகன் உறவு முறை அதெல்லாம் எனக்கு எதுவும் கிடையாது. எனக்கு தெரிஞ்சதெல்லாம் நீதி மட்டும்தான். நான் சிவபெருமான் பக்தன், நீதியை மதிப்பவன். அதனால் உடனே அந்த தேர் இதில் வந்து அந்த மனுநீதி சோழன் மகனை கட்டையில் கட்டி வைக்கிறாங்க. ராஜா தேரை ஓட்டி அந்த மகனை அடித்து கொண்டு வர்றார். உடனே அதை பார்த்து வியந்து போன சிவபெருமானும் தாயாரும் பசுமாடாக இருந்த சிவபெருமானும் கண்ணுக்குட்டியாக படுத்திருந்த தாயாரும் உடனே எந்திரிச்சு நின்று மனுநீதி சோழனுக்கு காட்சி கொடுக்குறாங்க. ஆஹா, என்ன பயன் பெற்றேன், நீங்கள் ரெண்டு பேரும் வந்து நீங்கள் நிற்பீங்கன்னு நான் எதிர்பார்க்கவே இல்லையே, எவ்வளோ பெரிய புண்ணியம் அடைஞ்சிருக்கேன் நான், உங்களுக்கு என்ன செய்யணும் சொல்லுங்கள் அப்படின்னு சிவபெருமான் கேட்குறார். சிவபெருமான் சொல்கிறார், ராஜாவை பார்த்து, இப்படி ஒரு மனுநீதி நீதி தவறாத ஒரு மா மன்னனா நீ விளங்கிட்ட, என்னுடைய வேண்டுகோளை ஏற்று நீ சரியான உன் மகன் என்று பாராமல் தேர் சக்கரத்தில் வச்சு கொண்டுட்ட, உனக்கு என்ன வேணும்னு சொல்லு, நான் செய்யறேன் அப்படிங்கிறார். என்னுடைய மகனை மீண்டும் நீங்கள் உயிர்ப்பித்து தரணும், அதே நேரத்தில் நான் உலகத்தில் உயிரோடு இருக்கிற வரைக்கும் நீதி தவறாமல் உங்களை வணங்கி நான் வாழணும்னு வேண்டுகோள் வைக்கிறார். அதோடு இல்லாமல் இந்நாட்டு மக்கள் எல்லோரும் சந்தோஷமாக வாழணும்னு சொல்கிறார். அதேபடியே சிவபெருமான தாயாரும் அவருக்கு அருள் செய்து மகனை பழக்க வச்சு மனுநீதி சோழனுடைய புகழ் உலகம் அழியிற வரைக்கும் இருக்கும் அப்படின்னு அவங்க வாழ்த்துரைச்சிட்டு சிவபெருமானும் தாயாரும் மறையிறாங்க.